ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் அஹ், நம்ம வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடலை. சில பல பிரச்சனைகள், அதனால நம்ம வீடியோ போட முடியல. அஹ், இனி நம்ம வந்து கண்டினியூட்டியாக வீடியோ போடுவோம். அஹ், வாங்க, ஒரு நல்ல ஒரு கதையோட தான் உங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். அஹ், மோனாலிஷா இந்த பேரை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அஹ், உண்மையிலேயே வந்து அவங்க சடனாக பிரபலமாகி ரொம்ப ட்ரெண்டிங் ஆனவங்க யாருன்னு கேட்குறீங்களா? கும்பமேளாவில் ஊசிமணி பாசி கூவி கூவி விற்றுக்கிட்டு இருந்தவங்க தான். அவங்க வந்து ஒரு காந்த கண்ணழகி. அஹ் அவங்களுடைய அந்த அழகிலையும் அந்த கண் அழகிலையும் அஹ் மயங்கி நிறைய இளைஞர் பட்டாளங்கள் வந்துட்டு செல்ஃபி எடுத்து அந்த கும்பமேளாவே வந்து அஹ் ரொம்ப வந்துட்டு அஹ் எப்படி சொல்றது, உம், அஹ் நெருக்கடியான இது ஜாம் ஆகிற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்துட்டு ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அஹ் இது பழைய கதை. இப்போ புதிய கதை என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு படத்துல வந்துட்டு கமிட் ஆயிருக்காங்க. கமிட் ஆனதுனால ஒரு ஹிந்தி படமும் ரெண்டு தெலுங்கு படமும் மொத்தம் மூணு படம்னு அவங்க சொல்லி போட்டு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அஹ் ஏன் அப்படின்னா, உண்மையிலேயே அவங்க படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தை எடுத்து இந்த பணத்துல நான் வந்துட்டு ஸ்கூல் கட்ட போறேன், பெண்களுக்காக நான் ஒரு ஸ்கூல் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா ஆஹ், பணம் பேரு புகழ் கிடைச்சு பணத்தை செலவு பண்ணாம பத்திரமா வச்சிருக்கிறவங்களுக்கு மத்தியில இவங்க வந்துட்டு சொல்லும் பொழுது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க வாங்கின முதல் சம்பளத்துல பாதி சம்பளத்துல ஸ்கூல் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்களாம். இனி அடுத்தடுத்து அவங்களோட முழு சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து குழந்தைகளுக்கான கல்வியும் அஹ், குழந்தைகள் பெண்களுக்கான கல்விச்சாலையும் வந்து கட்டுறதா சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க எடுத்த முடிவு வரவேற்கத்தக்கது. அஹ், இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி தான் வந்து முக்கியமானது, அதனால அதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பணத்தை வாங்கி ஆடம்பரமா செலவு பண்ணாம ஆஹ் அவங்க இந்த முடிவு எடுத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்று, அவங்க பேசின அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு நம்மளும் அவர்களுக்கு பாராட்டுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிட்டு ம், குறை நிறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நானும் உங்கள்.